ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து மூணு கிலோல chicken gravy பண்ணி காமிக்க போறேங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கும். ஆனா chicken gravy வேற லெவல்ல இருக்கும். வாங்க, இப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி வைக்கலாங்க. ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம், அரை கிலோ பெரிய வெங்காயம். இன்னைக்கு வந்து கிரேவிக்கு வந்து மசால் ரெடி பண்ணி அரைச்சு தான் பண்ண போறோம். நல்ல ஒரு கிரேவி பார்த்தீங்கன்னா ஒரு பதமா சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு பட்டத்துண்டு, பெரிய பட்டத்துண்டை அப்படி பிச்சு போட்டுக்கலாம் உள்ள. ஒரு பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, மூணு ஸ்டார் அனீஸ் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு. வதங்கட்டுங்க. இப்ப வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. ஒரு அரை கிலோ தக்காளி சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து ஒரு மூடி தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்க, மசால் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்ட் அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சாச்சு கிரேவி செய்யறதுக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் வந்து ஆயில் போட்டிருக்கேன். தாளிப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம். சும்மா ஒரு கைப்பிடி வெங்காயம் தாளிப்புக்காக, கூடவே அஞ்சு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, மூணு பிரியாணி இலை. வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சு வச்சிருக்கிறோம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்னு, சிக்கன் வந்து மூணு கிலோ சிறுசா கட் பண்ணியிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி பீஸா கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். சிக்கன் சேர்த்தியாச்சுங்க. நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, சிக்கன்ல வந்து தண்ணியே நம்ம சேர்த்துல, சிக்கன்ல இருக்கிற தண்ணியிலேயே சிக்கன் வந்துட்டு இருக்கு. ஒரு இருநூறு எம்எல் தயிர் சேர்த்திக்கலாம். இப்ப சிக்கன் பாருங்க, நம்ம வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. தயிர்லையும் இஞ்சி பூண்டு சிக்கன்ல இருக்கிற தண்ணியிலையும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப மசாலா சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. அடுத்தது நம்ம வதக்கி அரைச்ச மசாலா சேர்த்திக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா சேர்த்துன்னு பாருங்க, கிரேவி நல்லா ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வதக்கலாம், இதுலயே வதக்கலாம். கல்லுப்பு ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், அப்புறம் செக் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். ஒரு ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்திக்கலாம். மூடி போட்டு மீடியமான ஃபிளேம்ல ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். பாருங்க, இப்ப கிரேவி ரெடி ஆயிட்டு இருக்கு. இனி கொஞ்சம் ட்ரை ஆகணும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல chicken masala ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியமான ஃப்ளேம்ல வச்சிருவோம். இப்ப கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். நல்லா இந்த கிரேவி பாத்தீங்கன்னா நல்லா பிரியாணி, அப்புறம் குஸ்கா, அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இப்ப நீங்க வழக்கமா மசாலா அரைக்காம இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸா கிரேவி வராது. இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு chicken gravy. இப்ப பாருங்க, ஒரு மூணு கிலோ வச்சு இன்னைக்கு வந்து chicken gravy உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரியாணி, குஸ்கா எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு பிரியாணி ஆர்டர் இருக்கு, அதுக்காக தான் chicken gravy செஞ்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.